இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது கிருஷ்ண ஜெயந்தி பற்றி முதல் பகுதியில் அதற்கான விளக்கங்கள், கதைகள், அதனுடைய மகத்துவங்கள், அதனுடைய விரத முறைகள் இதை பூராமே முழுமையாக அதன் கதையை நாம் கூறியுள்ளோம். அதில் பூர்வாங்க பூஜைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பூஜைகளில் தீபம், ஆசமனம், அங்கவதனம், குரு தியானம், குரு தியானம் என்று சொல்லக்கூடிய வரைக்கும் பார்த்துள்ளோம். அதன் பிறகு கணபதி தியானமும் பார்த்துள்ளோம். தற்பொழுது இந்த இரண்டாவது பகுதியில் பிரயாணமம், சங்கல்பம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை, பூர்வாங்க பூஜைகள் முழுமையாக இதில் கூறப்படும். இந்த பகுதியில் இந்த பூஜைகள் சம்பந்தமாக கூறப்படும். அதன் பிறகு இந்த இரண்டாவது பகுதியில் விக்னேஸ்வர பூஜை சம்பந்தமாகவும் இதில் கூறப்படும். அதில் மஞ்சள் பிள்ளையார் சம்பந்தமான பூஜைகள் பற்றி இதில் கூறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இந்த கிருஷ்ணாஷ்டமி சம்பந்தப்பட்ட முழுமையான பூஜை முறைகளில் இரண்டாவது பகுதியில் பூஜையின் முறையான பகுதிகளான பூர்வாங்க பூஜையும் விக்னேஸ்வர பூஜையும் இதில் தெளிவாக குறிப்பிடுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக உண்டு. எனவே இதை பார்த்து அனைவரும் அதில் சொல்லப்படும் முறைப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பது எம்முடைய விருப்பமாகும்.